ஸோ இந்த வீடியோவில் பார்த்தோம்னா பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் இருக்கிற பதினெட்டு நூல்கள் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம் அது மட்டும் இல்லாமல் இது ஓல்டு புக் அப்புறம் புது புக் எல்லாமே சேர்த்து இதை நான் வந்து என்னோடய நோட்ஸாக எடுத்து வச்சுருக்கேன் அதை தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன் அது மட்டும் இல்லாமல் ப்ரீவியர் கொஷின் இல்லை வேறு எப்படிலாம் கொஷின் கேட்கலாம் அப்படின்றதும் பார்க்கலாம் வாங்க ஸோ பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் வந்து சங்க நூல்களுக்கு பின் தோன்றிவை அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது பதினைந்து மேற்கணக்கு நூல்களுக்கு பின் தோன்றிவை தான் பதினைந்து கீழ்கணக்கு நூல்கள் இதுக்கு வேறு பெயர்களில் என்னென்னு பார்க்கலாம் சங்கம் அருவிய கால இலக்கியங்கள் இரண்ட கால இலக்கியங்கள் நீதி நூல்கள் அறநூல்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இது எப்போ தோன்றுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா நீதிநூல் காலத்தில் தோன்றிய காலம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறாங்க இதோடய இலக்கணம் பார்த்தோம்னா பன்னீர் பாட்டியல் ஸோ இந்த பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களில் பல பிரிவுகள் இருக்குது அதில் ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம்னா ஒரு பதினோரு நூல்கள் வந்து அறநூல் நூல்னு சொல்லுவாங்க அடுத்து அகநூல்களில் பாதி வரும் ஆறுநூல்கள் ஒரே ஒரு மட்டும் புறநூலில் வந்து வரும் ஸோ ஃபஸ்ட்டு நாம் அக அறநூல்கள் அதை வந்து நம்ம பார்க்கலாம் ஃபஸ்ட்டு நாலடியார் நாலடியார் பார்த்தோம்னா எழுதுனது வந்து சம முனைவுகள் ஒருத்தங்களா எழுதுல சமண முனைவுகள் நிறைய பேர் எழுதின ஒரு நானூறு பாடலோட தொகுப்பு தான் நாளடியார் நான்மணி கடிகை வந்து விளம்பி நாகனார் அதில் பார்த்தோம்னா நூற்றி ஆறு இருக்குது அதே மாதிரி இன்னும் நாற்பது எழுதுனது பார்த்தோம்னா கவிழை அதில் நாற்பது நாற்பதுனாவே நம்மளுக்கு தெரிஞ்சது நாற்பது பாடல் சொல்லிட்டு ஸோ நம்ம அது வந்து மனப்பா பண்ண கூட அவசியம் கிடையாது நெக்ஸ்ட் பார்த்தோம்னா இனியை நாற்பது இனியை நாற்பது பார்த்தோம்னா போதம் சேர்ந்தனார் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா திரிக்கடகம் திரிக்கடகம் வந்து நல்லாதனார் நல்லாதனார் வந்து அந்த திரிகடகம் பார்த்தோம்னா நூறு நூறு பாடல்கள் இருக்குது நெக்ஸ்ட்டு ஏலாதி மேக்சிமம் பிரிவியஸர் கொஷனில் பார்த்திங்கன்னா ஏலாதி வந்து கேட்பாங்க ஏன்னா இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் எயிட்டி ஒன் அந்த மாதிரி ஒரு நூறோ இதில் சார்னால் அது வந்து நல்லா மனப்பா பண்ணிக்கோங்க எழுந்தது பார்த்தோம்னா கனிமேதாவியா நெக்ஸ்ட் பார்த்தோம்னா ஆசார கோவை ஆசார கோவிலிருந்து பெருவாயின் முள்ளியார் நெக்ஸ்ட் பல மொழி நானூறு முன்றுரை அரையனார் சிறுபஞ்சமூலம் காரியாசன் முதுமல்லி காஞ்சி குடலூர் கிலா திருக்குறள் திருவள்ளுவர் சோ இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தோம்னா இது எல்லாமே வெண்பா பா வந்து வெண்பா வகைன்றதுனால இதோட ஓசை பார்த்தோம்னா செப்பல் ஓசை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நல்லாவே தெரிஞ்சோம் மென்பானாவை செப்பளவசேன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் பார்த்தோம்னா இதுக்கு பேர் என்ன பார்த்தோம்னா நீதி நூல்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த நீதி நீதிநூற்கல்ல ரொம்ப சின்னதாக பார்த்தோம்னா நாற்பதுன்னு வந்ததுனால நமக்கு நல்லாவே தெரியும் இன்னா நாற்பது இனிவை நாற்பதுன்னு சொல்லிட்டு இதில் பெரியதை பார்த்தோம்னா திருக்குறள் சோ இந்த இன்னா நாற்பது இனியவை நாற்பது அப்படின்றது வந்து இரட்டை அறநூற்கள் அப்படின்னு சொல்லலாம் ஓகே நெக்ஸ்ட் அகநூல்கள் பார்க்கலாம் ஸோ அகநூற்கல்ல ஆறு இருக்கு கார் நாற்பது கார் நாற்பதுன்னா நாற்பதுன்னு பின்னாடி வந்துச்சு ஸோ வந்து கண்ணன் கோத்தனா தினைமொழி ஐம்பது அப்படின்றது வந்து கண்ணன் சேர்ந்தனார் ஸோ இந்த கார் நாற்பது கண்ணன் கூத்துனார்னு எப்படின்னு சொல்லி நான் வச்சிக்கலாம்னா கார் எடுத்துகிட்டு போய் கூத்தறிக்கிறாங்க கண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுக்கலாம் தினைமொழி ஐம்பதுன்றது வந்து கண்ணன் வந்து சேர்ந்த சேர்ந்த கண்ணன் சேர்ந்தனார் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இது ஐம்பது அப்படின்னாலே ஐம்பது ஐம்பது ரூபாயை சேர்ந்தனாங்க சேர்த்தாங்க அப்படின்றது கண்ணன் வந்து சேர்த்தனாங்க அப்படின்னு நான் வச்சிக்கலாம் நெக்ஸ்ட்டு ஐந்தினை ஐம்பது அப்படின்றது வந்து மாறன் புறையினார் நெக்ஸ்ட் திணைமாலை நூற்றி ஐம்பது கனிமேதாவியார் ஸோ நம்ம மேலே அகநூற்கல்லையும் பார்த்தோம் கனிமேதாவியார் வந்து இன்னொரு நூல் வந்து எழுதிச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னு பார்த்தோம்னா ஏழாதி நான் படிச்சுக்கோங்க இதே வந்து ப்ரீவியர் கொஷனில் வந்து கேட்டுக்காங்க எப்படின்னா பதினீழ்கானுக்கு நூல்கள்லேயே ரெண்டு நூல் எழுதுனது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க அது யாருன்னு பார்த்தோம்னா கனிமேதாவியார் எழுதுன நூல் பார்த்தோம்னா ஏழாதி தினை மாலை நூற்றி ஐம்பது நெக்ஸ்ட் ஐந்தினை எழுபது எழுபதுனாவே மூவாதையார் நெக்ஸ்ட் கைநிலை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு அதுக்கு இன்னொரு பேர் பார்த்தோம்னா ஐந்தினை அறுபது ஸோ அதோட அறுபது அறுபது பாடல்கள் தெரிஞ்சுக்கலாம் எழுதுனது பார்த்தோம்னா புல்லாங்காடுனார் அதாவது கையால் தான் வந்து புல்லை பிடுங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுக்கலாம் நெக்ஸ்ட் இந்த அகநூற்கில் ரொம்ப சின்னது அப்படின்னு பார்த்தோம்னா நாற்பதுன்னு இருக்கனால நம்மளுக்கு நல்லாவே தெரியும் காரணம் இருப்பது ஐம்பது நூற்றி ஐம்பது தினை மாலை நூற்றி ஐம்பது நம்மளுக்கு நல்லா தெரியும் கைநிலை அல்லது ஐந்து நிலை அறுபது இதை வந்து என்னன்னு சொல்லலாம் ஒழுக்கம் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி ஒரே ஒரு புறநூல் மட்டும் இருக்கு அதுதான் களவழி நாற்பது அதை வந்து இந்நிலை அப்படின்னு சொல்லுவாங்க இழந்து பார்த்தோம்னா பொய்கை பொய்கையா ஸோ க இது எப்படி நான் வச்சுக்கலாம் கல களவழி அப்படின்னா களவாண்டி அந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல களவாண்டாங்கன்ட்டு அப்படின்னா வேணும் அந்த பொய்ந்தான் அர்த்தம் ஸோ பொய்கையா அப்படின்னு நான் வச்சுக்கலாம் இது மட்டும் இருக்கிற ஒரே ஒரே ஒரு புறநூல் இது மட்டும்தான் ஸோ இது வந்து என்ன பார்த்தோம்னா நாற்பதுன்னு இருக்குன்னா நாற்பது பாடருக்குன்னு தெரிஞ்சிடும் ஸோ இந்த பரணி போன்ற நூலுக்கு வந்து இது ஒரு வழிகாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அதாவது ஜெயங்கொண்டார் இருக்கு இல்லையா அந்த கலிங்கத்து பரணி அந்த மாதிரி மற்ற பரணிகளாக இருக்குது இல்லையா அந்த இதுக்கெல்லாம் இது ஒரு வழிகாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஸோ இதில் இதில் பார்த்தோம்னா மருந்தால் பெயர் பெற்ற நூல்கள் எதுன்னு பார்த்தோம்னா திரிக்கடுகம் ஏலாதி மூலம் இது மூணுமே வந்து மருந்தால் பெயர் பெற்ற நூல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இதில் வந்து முப்பெரும் அறநூல் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு திருக்குறள் நெக்ஸ்ட் நாலடியார் பழமொழி நானூறு இதே கூட கேட்கலாம் ப்ரீவிய அதாவது ப்ரீவியர் கொஷனையும் கேட்டுருக்காங்க ஸோ இதுக்கு மேலே வரதுல எப்படி கேட்கலான்னா அதாவது முப்பெரு நூல்கள் பதினெழு கீழ் கணக்கு நூல்களில் முப்பெரு நூல் அறநூல்கள் நூல்கள் எது அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறள் நாலடியாக பழமொழி நானூறு முதுமொழி காஞ்சி அது மாதிரி தான் போட்டாங்கன்னா செலக்ட்டு ஒன்று டூ த்ரீ இல்லைனா ஒன்று டூ மட்டும் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒன் டூ அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணிக்கலாம் பார்த்துக்கோங்க ஓகே ஃபஸ்ட்டு நம்ம நாளடியார் பற்றி பார்க்கலாம் இதில் இருக்க பாடல்கள் எல்லாமே ஓல்டு புக்கு நியூ புக்கு அதே மாதிரி நிறைய ஃபேக்ஸ் எல்லாமே நான் சேகரித்து தான் போட்டிருக்கேன் இது நீங்கள் படித்தாலே போதும் நான் அது நைன்ட்டி நைன் பாயிண்ட் நைன் பர்சன்ட் கொஷின்ஸ் இதில் கவர் ஆகும் வாங்க பார்க்கலாம் நாலடியார் நானூறு பாடல்கள் தெரியும் எழுதுனது சமண தெரியும் இந்த பதினேழு கீழ்க்கணக்கு நூல்களில் ஒரே ஒரு தொகை நூல் அதாவது தொகை நூலெலாம் என்ன நிறைய எழுதி இருப்பான் ஒன்று ஒன்றா எழுதி அதை வந்து தொகுத்துருக்கதான் தொகை நூல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஸோ வந்து அதை பார்க்கலாம் ஸோ ஃபஸ்ட்டு பாடலில் பார்க்கலாம் நாய்க்கால் சிறுவிரப்போ நன்கனியராயினும் ஈ கால் துணையும் உதவாத நட்பென்னா செய்தானும் சென்று கொள்ளல் வேண்டும் செய்திலைக்கும் வாய்க்கால் அணையார் கொதவு அதாவது நாய்க்கு வந்து விரல் வந்து எப்படி இருக்கும்னா ஒன்று ஒன்றா கூடி கூடி தான் இருக்கும் ஒரே இடத்துல தான் இருக்கும் ஆனால் வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் எப்படின்னா அதாவது ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஈ கால் துணையும் உதவாதான் நட்பாங்க ஈயோட கால் பார்த்தோன்னா தூரம் தூரமாக இருக்கும் அந்த மாதிரி வந்து இவங்க கிட்ட நாயோட வா விரல் மாதிரி கிட்ட இருந்தாலும் ஈயோட கால் மாதிரி தூரம் தூரமாக வந்து தான் இருப்பாங்க இருந்தாலுமே செய்தானும் சென்று குழல் வேணும் செய்விலைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு ஆனால் பார்த்தோம்னா வயலுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நீர் பாய்ச்சுவாங்க இல்லையா அது எவ்வளோ தூரமாக இருந்தது தானே பாய்ச்சுவாங்க ஆனால் அங்கேருந்து வந்து இங்கே இங்கேயோ இருக்கிற வயலுக்கு வந்து அது வந்து தண்ணி கொடுத்து உதவுது ஸோ அப்படின்னும் போது கிட்ட இருக்கிறாங்கன்றதுக்காக அவங்க நல்ல நண்பர்களும் கிடையாது தூரமாக இருக்காங்கன்றக்காக அவங்க உதவ மாட்டாங்க அவங்க வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ஸோ செய்னா தூரம் தொலைவு செய்னா வயல் ரெண்டுக்கும் வித்தியாசம் பார்த்துக்கோங்க செய் சேய் மாற்றி போட்டுக்கூடாது அணியர் அணியர்னா நெருங்கி இருப்பவர் நெக்ஸ்ட் நூக்குடி பார்க்கலாம் இது வந்து தொகுத்தவர் தொகுத்து அதிகாரம் வகுத்தவர் யாருன்னு பார்த்தோம்னா இதுக்கு வேறு பெயர்கள் என்ன இருக்கு நாலு வேளாண் வயதம் கொஷின் தான் பாடல்களை கொண்டது வெண்பா அதாவது இது வந்து வெண்பா அப்படின்னு சொல்றோம் ஓசை செப்பல் ஓசை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்க்கலாம் வைப்புலி கோட்பட வாய்த்தயிர் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசன் செரின் வல்லார் எச் என்னொருவன் மக்கள் செய்வன விச்சை மற்றும் பெற அதாவது கல்வியோட சிறப்பு பற்றி சொல்கிறாங்க அதாவது நம்ம என்ன தான் வந்து சேர்த்து சேர்த்து வச்சாலும் யாருனாலும் வந்து எடுத்துகிட்டு போயிடலாம் பட் வந்து நமக்கு வந்து எடுத்துகிட்டு போய் போக முடியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கல்வி மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்தா கூட வந்து அள்ளி அள்ளி நம்ம அது கொடுத்தா கூட நமக்கு நம்மளுக்கு அது அதிகமாகுமே தவிர என்னமே குறையாது பொருள் மாதிரி இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா விச்சை விச்சைனா கல்வி இது ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் பார்த்துக்கோங்க இந்த நாலும் ரெண்டு குருதி வந்து தேஞ்சு போன ரெக்கார்ட் மாதிரி கேட்டுகிட்டே இருக்காங்க ப்ரிவியஸு கொஷனில் அதாவது நாலும் ரெண்டும் சொல்லுக்குரதினா நாலுனால் நாலடியாக ரெண்டுனா திருக்குறன்றது நமக்கு நல்லாவே தெரியும் அது மட்டும் இல்லாமல் இந்த நாளடியாக வந்து ரெண்டு பாடல்கள் ஜியோ ஜியோ போக்கு வந்து மொழிபெயர்ச்சிக்காரு அது எந்தெந்த பாடல்னு சொல்லிவிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் இல்லை கடைசியில் நானே சொல்கிறேன் நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா அறம் பொருள் இன்பம் அப்படின்னு சொல்கிற முப்பால் பகுப்பு கொண்டது அப்படின்னு பார்த்தோம்னாவே இது என்னன்னு பார்த்தோம்னா நாலடியாக தான் அதில் வந்து நாற்பது அதிகாரம் இருக்குது இயல் வந்து பன்னெண்டு இயல் இருக்குது இது கண்டிப்பாக படிக்கணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக படிக்கணும் ஏன்னா கொஷனில் கேட்டுடுறாங்க இதோட ஃபஸ்ட் இயல் பார்த்தோம்னா புறவரம் ஓகே அதே புக்கில் வந்து வெள்ளத்தால் அழியாது வெந்தனானால் வேகாது வேந்தனாலும் இது வந்து ஒரு தனிப்பாடு திரட்டு இது எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா கல்வியோட சிறப்பு பற்றி சொன்னதுனால இதுவும் வந்து சொல்கிறாங்க அதாவது வெள்ளம் வந்தாலும் வெள்ளம்னா என்னது ஃப்ளூடு தானே ஃப்ளூடு வந்தாலும் அழியாது அதாவது வேக வச்சாலும் வேகாது எந்த அது அந்த அரசனே வந்தாலும் அப்படின்ற மாதிரி அந்தளவுக்கு கல்வி வந்து சிறப்பானது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஸோ நம்ம மேலே மேலே பார்த்தோம் அதிகாரம் அதிகார அதாவது இது பண்ண அதிகார வகு தொகுத்து அதிகார வகுத்த வந்து பதுமணாருன்னு பார்த்தோம் அது முப்பாலா வகுத்தார் வகுத்துருக்காங்க பார்த்திங்கன்னா அது யாருன்னு பார்த்தோம்னா தர்மர் அதே மாதிரி இதுக்கு உரை கண்டவர் யாருன்னு பார்த்தோம்னா ரெண்டு பேர் சேர்ந்து உரை போட்டிருக்காங்க மற்ற பதிமூணாரும் தருமரும் ஸோ இதில் பார்த்தோம்னா பெருமுத்திரையாள் பற்றிய குறிப்பு வந்து தான் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஸோ இதில் வேற ஒரு கோர்ட் பார்த்தோம்னா அகடோரையார் மாட்டம் நில்லாத செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோட் வந்து கொடுத்துருக்காங்க ஸோ இது எப்படி கொஷின் கேட்பாங்கன்னா எப்படி கொஷின் கேட்டுருக்காங்கன்னா நாளடியார் மற்றும் நால்மணி கடிகை சாரி பழமொழி நானூரில் வந்து பெருமத்திரையாரோட குறிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுருக்காங்க நாம் வந்து எப்படி நினச்சி போனால் ஓகே நாலடியாரில் தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாலடி மட்டும் பார்த்துட்டு வந்து கரெக்டாக அப்படின்னு சொல்லி பண்ணக்கூடாது ஏன்னா நாலடியார் பக்கத்தில் பழமொழி நானூறு இருக்குது ஸோ பலமொழி நானூறு வராது ஸோ அந்த அந்த சென்டென்ஸ் வந்து தப்பு ஸோ அப்படி வந்து பார்க்கணும் நெக்ஸ்ட் பார்த்தோம்னா நான்மணி கடிகை அதில் பார்த்தோம்னா நூற்றி நாலு ப்ளஸ் ரெண்டு பாடல் வந்து இருக்குது சொல்கிறாங்க ஸோ விளம்பி நாகனார் விளம்பி நாகனார் இவர் வந்து வைணவர் இந்த நான்மணி அதாவது பதினோக்கில் கணக்கு வைணவர் அப்படின்னாலே இவர் விளம்பி நாகனார் இவரோட நூற்றாண்டு பார்த்தோம்னா நாலாம் நூற்றாண்டு எப்படின்னு ஆரம்பிச்சிக்கோ நான்மணி கடிகைனாலே நாலு தானே ஸோ நாலாம் நூற்றாண்டு அப்படின்னு ஆபத்துக்கோங்க பாடல் பார்க்கலாம் மனைக்கு விளக்கம் மடவார் மடவார் தனக்கு தகைசால் புதல்வர் மணக்கினிய காதல் புலவருக்கு கல்வியே கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணவு அது ஒன்றும் கிடையாது மனைக்கு அதாவது வீட்டுக்கு அழகு வந்து யார் பெண்கள் அந்த பெண்களுக்கு வந்து அவங்களோட பசங்க அந்த பசங்களுக்கு என்னது கல்வி ஸோ கல்வியோட சிறப்பு வந்து சொல்கிறாங்க ஸோ அந்த கல் கல்விக்கு வந்து என்ன புகழ் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த நம் படிக்கிற அந்த கல்வி வந்து நம்மளுக்கு புகழை தரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அவ்வளோதான் விஷயம் ஸோ மடவாரனா பெண்கள் தகைசால்னா பண்பில் சிறந்த ஓதின் இதுவென்று சொல்லும்போது புகழ்சால் அப்படின்னா புகழை தரும் இதோட நூல் குறி கடிகை கடிகைனா அணிகலன் அதில் வந்து நான்கு மணிகள் உள்ளது அதாவது நான்கு அறக்கற்கள் சொன்னது நாலு மணி கடிகை அப்படின்னு சொல்லிட்டு ஸோ துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் பார்த்தோம்னா மணி கடிகை இது வந்து அடிக்கடி கேட்குற கொஷின் நூறு பாடல்கள் இருக்குது அதில் நூறு ஒவ்வொரு பாடலுக்கும் நாலு நாள் கருத்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா கடிகை கடிகைக்கு இன்னொரு பேர் என்னென்னா துண்டு கட்டுவடம் ஆபரணம் நாளிகை கரகம் தோல்வலை நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா பாப் வந்து இது ஒரு ரெண்டு பாடல் வந்து ஆங்கிலத்தில் மொழி பேச்சுக்காரு அது எதுன்னு பார்த்தோம்னா ஏழு நூறாவது பாடல் இதோடய மனப்பு பார்த்தோம்னா அம்மை மனப்பு கடவுள் வாழ்த்துப்பாடில் திருமாலை பற்றி கூறப்பட்டுள்ளது அதாவது வைணவர் அப்படின்னாலே அவரோட கடவுள் வந்து திருமால் தான் நெக்ஸ்ட்டு நிலத்திற்கு அணி என்ப நெல்லும் கருமும் குளத்திற்கு அணி என்ப தாமரை அப்படின்னு ஒரு கோட் யார் அறிவார் நல்லால் பிறக்கும் கொடி நெக்ஸ்ட்டு இன்றாலோடு என்ன கடவுளும் இல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோர்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் வந்து என்ன எப்படி கேட்டிருப்பாங்கன்னா மே மேட்ச்சில் கொடுப்பாங்க பார்த்தீங்களா மேட்ச்சில் கொடுத்து இந்த பக்கம் வந்து இது எந்த இதில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மேட்ச்சில் வர கோர்ஸ் இதை தான் எழுதி நோட் பண்ணி வச்சிருக்கேன் பார்த்துக்கோங்க ரொம்பவும் நல்லது ஓகே நெக்ஸ்ட் போகலாம் பழமொழி நானூறு ஸோ நானூறு நாளே நாடுன்னு தெரியும் இதுக்கு வேறு பேர் எல்லாம் என்னென்ன இருக்குது பழமொழி உலக வசனம் ஸோ பழமொழினாலே உலகத்தில் இருக்க பேசுகிற வசனம் தான் பழமொழின்னு சொல்லுவோம் ஞாபகம் வச்சுக்கலாம் நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா எழுதுன்னு பார்த்தோன்னா முன்னூறைய அரையனார் எப்படி வச்சுக்கலாம்னா எப்போ பழமொழி சொல்கிறப்போ அப்படியே அரைஞ்சன்னு சொல்லுவேன் அப்படின்னு அந்த அரையனார் அந்த நெக்ஸ்ட் பார்க்கலாம் ஆட்டு ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அதுடையார் நாற்று இசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுனா வேண்டுவது இல்லை ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா நிறைவாக படிக்கிறவங்க படிக்கிறவங்க தான் அறிவு இருக்கிறவங்க அப்படி இருக்குது படித்தவங்க எந்த நாடுக்கு வந்து போகாத நாடேன்றது கிடையாது அந்த போகிற நாடு வந்து வேறு நாடு கிடையாது கிடையாதான் அவங்களோட வா அப்படின்னா என்னான்னா நம்மளுக்கு போகிற வழியில் வந்து நம்ம போய் சாப்பாடு கட்டிகிட்டு போகணுன்னு அவசியமே கிடையாது எங்கே போனாலும் படிக்கிறவங்களுக்கு வந்து இவ்வளோ இது இருக்குது மதிப்பு இருக்குது பொழைச்சிப்பாங்க சாப்பாடு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அவங்க ஸோ இதில் பார்த்தோம்னா தமவேயம்னா தம்முடைய நாடு ஸோ இதில் வந்து முக்கியமானது பார்த்தோம்னா ஆற்றுணா ஆற்றுணா அப்படின்னா ஆறு கூட்டல் உணா அப்படின்னு பிரிக்கலாம் அதில் ஆறுனா வலின அர்த்தம் உணானா உணவுன்னு அர்த்தம் ஸோ இது வந்து வழிநடை உணவு வழிநடை உணவுனா கட்டுச்சோறு கதை கட்டுச்சோறு இப்போ வேறு எதாவது நாட்டுக்கோ இல்லை எதுக்கோ போகும்போது க சோறு கட்டிட்டு போவாங்க இல்லையா அதுதான் கட்டுச்சோறு ஓகே இதில் எப்படி பகுத்துருக்காங்க பகுப்பு முறை எப்படி பார்த்தோம்னா இதில் பெரும் பிரிவு வந்து அஞ்சு அஞ்சு இருக்குது அதிகாரம் இயல் இது வந்து முப்பத்தி நாலு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இயல் வந்து முக்கியமானது பார்த்துக்கோங்க ஸோ மூவேந்தர் மூவேந்தர் பற்றி அதிகமாக கூறின நூல் வந்து இது மட்டும்தான் பல மணி நான் நூலை தான் நிறைய சொல்கிறாங்க அப்படின்றாங்க ஸோ ஆசிரியர் பார்த்தோம்னா முன்றுரை அரையனார் பார்த்துருக்கோம் ஸோ முண்டுரை அரையனார் அப்படின்னா இது வந்து பேருனே கிடையாது இப்போ எப்படின்னா எனக்கு ஒரு பேர் இருக்குன்னா அதுதான் பேருன்னு கிடையாது முன்றுரை அரையனாருக்கு வந்து பேர் கிடைக்கலன்னா அந்த அவங்க ஏதாவது குறிப்பு ஒருத்தருக்கும் உரை எழுதியிருப்பாங்க அதை வச்சு ஒரு பேராக வைப்பாங்க அந்த பேருக்கு என்ன விளக்கம்னு சொல்கிறாங்க ஸோ இதுவும் நாலாம் நூற்றாண்டு தான் ஸோ நம்மளுக்கு தெரியும் இது பழமொழி நானூறு நானூறு படங்கள் நாலு நாள் நாலு அப்படின்னு ஆக வச்சுக்கலாம் இவர் வந்து சமண சமயம் தான் இவர் மட்டும் தான் விளம்பி நாங்கள்னா மட்டும் தான் பயணம் வருவார் ஸோ முன்றுரை அப்படின்றது ஊர் அரையினார்ன்றது அரசனையும் குறிக்குமா இல்லைனா அறைன்றது புலோரோட குடிப்பேராக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ ஒரிஜினல் பேர் முன்றுரையா கிடையாது ஸோ முன்றுரை ஊரே ஆண்ட அரசனாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ இது எப்படி கொஸ்டின் கேட்கலான்னா அரைனான்றது என்ன டைப்பான பெயர் என்ன டைப்பான இது அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா இது வந்து குடிப்பெயர் அது இலக்கண குறிப்பு மாதிரி கேட்கலாம் அரையனாரோட குறிப்பு என்னென்னா குடிப்பெயர் அது வந்து அப்படி கேட்கலாம் நெக்ஸ்ட்டு நூல் குறிப்பு பார்க்கலாம் நானூறு பாடல் கொண்டது ஓகே அது நம்மளுக்கு தெரிஞ்சது ஒவ்வொரு பாடலிலும் ஒரு பழமொழி வந்து இடம்பெறும் அது வந்து அந்த கடைசி லைனில் தான் இருக்கும் அதுவும் அதாவது நாலாவது லைனில் இருக்கும் ஃபார் எக்ஸாம்பிள் ஆற்றாக வேண்டுவது இல் அப்படின்னா கற்றவனுக்கு கற்று சோறு கட்டு சோறு வேணாம் அப்படின்றாங்க அதே மாதிரி இந்த முறைக்கு மூப்பு இளமைக்கு இல் அதாவது வந்து எல்லாமேலேயே க நம்ம க படிக்கணும் அப்படின்றதும் சொல்கிறாங்க இதுக்கு நெக்ஸ்ட்டு பார்க்கலாம் மாரியொன்றின்றி வறந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான் மகருக்கு பொன் தெரிந்து கொண்டு புகாவா நல்கினால் ஒன்றாக முன்றிலோ இல்லை அதாவது கடைசியில் எல்லாம் கொடுத்தா ஒன்றாக முன்றிலோ இல்லைனா ஒன்றும் இல்லாத வீடு அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஸோ மாறி இல்லை மாறினால் என்னது மலை மலை இல்லாத காலத்தில் கூட அந்த பாறினால் யாருனால் அந்த கடையில் வளர்கள் சொல்லுவாங்க இல்லையா அவர் தான் வந்து அதில் ஒருத்தர் தான் பாரி அவங்களோட மடமகள் மடமகள்னால் அவங்களோட பொண்ணுங்க அவங்க வந்து அவங்க அவங்க ஏதோ ஒன்று வந்து கொடுத்தாங்க ஏன்னா அவங்க வந்து வல்லல் நான் அவங்கக்கிட்ட எதுவுமே இல்லைன்ற டைமில் கூட அவங்க எதாவது வந்து கொடுப்பாங்க அதாவது முஞ்சில் திறந்து மூன்றில்னால் திண்ணை அவங்க வந்து தங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி கொடுக்குறாங்க ஸோ என்ன சொல்ல வராங்கன்னா ஒன்றும் கிடையாது வீட்டில் வீடுன்னு இருந்துச்சுன்னா அங்கே வந்து வீட்டில் எதுவுமே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கா எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஏதாச்சும் ஒரு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அவங்களோட வளர்ல் தன்மையை பற்றி சொல்கிறாங்க வேற ஒன்றும் கிடையாது ஸோ இதில் பார்த்தோம்னா மாரி அப்படின்னா மலை மடமகள் இளமகள் நல்கினால்லாம் கொடுத்தால் முன்றில்லாம் திண்ணை ஸோ இந்த பழமொழிக்கு என்ன அர்த்தம் பார்த்தோம்னா ஒன்றுமில்லாத வீடு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம் ஸோ மடமகள் இளமகள் சொந்த மலமக அவங்க ரெண்டு பேர் பேர் பார்த்தோம்னா அங்கவை சங்கவை அவங்க யாருன்னு பார்த்தோம்னா பாரியோட மகள் பாரி யாருன்னா கடையில் வளல்கள்லாம் ஒருத்தங்க தான் வந்து பாரி ஓகே இதை வந்து தொல்காப்பியர் வந்து எப்படி சொல்கிறாங்க பார்த்தோம்னா முதுமொழி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இது முக்கியம் பழமொழி என்ற சொல் வந்து ஃபஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்கே நம்ம பா கொண்டு வந்தாங்க பார்த்தோம்னா அகலா நூரில் தான் ஸோ இதை பதிப்பித்தவர் யானை பார்த்தோம்னா செல்வசேகர முதல் யார் பதினெட்டு கீழ்கணக்கு நூல்களில் மிகுதியாக வரலாறு குறிப்பு இருக்கிற ஒரே நூல் வந்து இதுதான் இது எப்படி எத்தனை பிரிவு இருக்குன்னா அஞ்சு பிரிவாக இருக்குதுன்னு சொல்ல சொன்னோம் இல்லையா அதில் ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா கல்வி ஒழுக்கம் புகழ் அதில் ஒன்பது ஏழ் வந்து இருக்கு நெக்ஸ்ட்டு பிரிவு ரெண்டு பார்த்தோம்னா சான்றோ நட்பின் இயல்பு அதில் வந்து ஏழு இயல் நெக்ஸ்ட் மூணாவது பிரிவு முயற்சி பொருள் எட்டு அதே மாதிரி பிரிவு நாளில் அரசர் அமைச்சர் பாடல் ஆறு நெக்ஸ்ட் அஞ்சாவது இல்வாழ்க்கை உறவினர் வீட்டு நாலு ஸோ இதை வந்து சும்மா ஜஸ்ட் பார்த்து வச்சுக்கோங்க சப்போஸ் கேட்டுக்கலாம் என்ன பண்ணுறது அதெல்லாம் பார்த்துக்கோங்க ஒன்றும் கிடையாது கல்வி வந்து ஒழுக்கமாக இருந்து ஒழுக்கமாக கல்வி பண்றோம்னா நம்மளுக்கு புகழ் கிடைக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம் அதே மாதிரி யார்கிட்ட வந்து நம்ம நட்பாக இருக்கணும்னா சான்றோர்கிட்ட அந்த மாதிரி அவங்ககிட்ட தான் நம்ம நட்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஞாபகிச்சுக்கோங்க நெக்ஸ்ட் நம்ம முயற்சி பண்ணால் தான் நம்மளால் பொருள் ஈட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கோங்க நெக்ஸ்ட் அரசர் அமைச்சர் அரசனாவே கூட அமைச்சர் இருப்பாங்க அவங்க பாட்டு யாராவது யாரோ புள்ளவர் இருப்பாங்க அந்த இடத்துல ஞாபகிச்சுக்கலாம் ஸோ நெக்ஸ்ட் இந்த மாதிரி இல்வாழ்க்கை உறவினர் வீடு நெறி அப்படின்னா என்ன அர்த்தம் வீடு வீடுனாவே உறவினர்கள் இல்வாழ்க்கை இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் சும்மா ஜஸ்ட் ஒரு கிளாஸ்